Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mammukutty family. So friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கோங்க. தம்ப்நெயில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம ஊர் திருவிழா, அதாவது எங்கள் ஊர் திருவிழா வந்து எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து காமிச்சிருக்கோம். ஸோ மொத்தமாக 3 நாள் வந்து எங்கள் ஊரில் திருவிழா நடக்கும். ஸோ 3 நாளில் முக்கியமான மூமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணி உங்களுக்காக நாங்கள் வந்து எடிட் பண்ணி டெலிவர் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஒவ்வொரு ஊர்லேயும் திருவிழா வித்தியாசமாக நடக்கும். எங்கள் ஊரில் எப்படி நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிறு பார்வையில் ஒரு வார்த்தையில் தோன்றுதே 100 கோடி வானவில்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ கிளிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் திருவிழாவோட முதல் நாள் நைட் எடுத்தது. ஸோ பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து சாமிக்கு முன்னாடி வந்து கும்மி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கரகம் வந்து செய்கிறதுக்கு வந்து கிளம்புவாங்க. ஸோ இந்த பிளேஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனோட திங்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து வச்சுருப்போம். மற்ற நாட்களில் அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருப்பாங்க. எந்த ரூஃப் டாப்போ சைடு வாலோ கிடையாதுங்க. ஸோ திருவிழாம்போது மட்டும்தான் வந்து தென்னை ஓலையையும் வேப்பலையும் வச்சு வந்து மேற்கூரை வந்து போட்டிருப்பாங்க. ஸோ வந்து மேலத்தாளத்தோடு வந்து பார்த்திங்கன்னா சாமி அழைச்சி ஸோ சாமி கரகம் செய்கிறதுக்கான திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணத்தோட கரைக்கு வந்து நாங்கள் வந்து போயிடுவோம். ஸோ அங்கே தான் வழக்கமாக எப்பயுமே வந்து கரகம் வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பித்தளை செம்பு மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா கரகம் வந்து செய்வாங்க. ஸோ ஒரு சைடு வந்து கரகம் வந்து செஞ்சிட்ருப்பாங்க. ஆன் the other side வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாருமே வந்து கும்மி அடிக்கிறது, அதுக்கப்புறம் சந்தோஷமாக பேசி சிரிச்சுன்னு சொல்லி ரொம்ப வைபாக சூப்பராக இருக்கும். ஸோ வந்து ட்ரம் செட் வந்து அடிச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வைப் பண்ணணும்னு தோணிகிட்டே இருக்கும். அண்ட் கரகம் செய்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அந்த பித்தளை செம்புக்குள்ளே வந்து பக்தர்கள் எல்லாருமே வந்து காயின்ஸ் வந்து போடுவாங்க, அதாவது காணிக்கை வந்து போடுவாங்க. ஸோ வந்து என்னோடய ஹஸ்பண்டும் பாப்பா கையில் வந்து கொடுத்து அந்த செம்புக்குள்ளே வந்து போட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு ஓரமாக போய் உக்காந்துட்டோம். ஹஸ்பண்ட் மட்டும்தான் வந்து வீடியோ கவர்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து பாப்பாவை வச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு ஓரமாக வந்து உட்காந்துட்டோம். எங்களை மாதிரியே சில பேர் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துட்டு பேசுகிறது, நின்றுட்டு பேசுகிறதுலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அண்ட் மோஸ்ட்லி நிறைய கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ், இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து கும்மி அடிக்க தான் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அண்ட் எங்கள் ஊரில் கும்மி அடிக்கிறது வந்து எந்த விதமான ரெக்கார்ட்ஸ் அந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க. மோஸ்ட்லி வந்து வாயால் தான் வந்து நாட்டுப்புற பாடல்கள் வந்து அம்மனை வர்ணித்து வந்து பாடுவாங்க.
அண்ட் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கரகம் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ செம்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிகப்பு துணி வந்து கட்டிட்டு அதுக்கப்புறமா வேப்ப இலை இருக்கு இல்லையா, அதை வந்து கொப்போடு ஒடிச்சிட்டு வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிடுவாங்க. அதாவது ஸ்டெம்மோட வந்து வைப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த வேப்பிலை மேலேயே வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையை வந்து சுற்றி ஒரு கோன் ஷேப், அதாவது ஒரு உருவம் மாதிரியே செஞ்சுருவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா மல்லிகைப்பூ வந்து சுற்றுவாங்க. ஓகேங்களா? மல்லிகைப்பூ சுற்றிட்டு அந்த டாப்பில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அது மேலே அம்மனுடைய கொடையை வந்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா சென்ட்ரு வந்து பார்த்து அம்மனுடைய ஃபேஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அம்மனுடைய தாலி, அதுக்கப்புறமா கிளின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அம்மனுடைய அசசரிஸுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கரகத்திலே வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த கரகத்தையே வந்து பார்த்திங்கன்னா அம்மனாக வந்து நாங்கள் நினச்சி வந்து ஜோடனை வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? கரகம் ஃபுல்லாக ரெடியானதுக்கப்புறமா வந்து மாலை வந்து அம்மனுக்கு வந்து போடுவாங்க. அதுக்கப்புறமா மக்கள் எல்லாருமே சுற்றி இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து சாமிக்கு வந்து மாலை வந்து போடுவாங்க. ஸோ எல்லா மாலையுமே வந்து கரகத்தில் வந்து போட மாட்டாங்க. ஸோ கரகத்தில் வந்து வச்சு வச்சு அந்த மாலையை செப்பரேட்டாக வந்து எடுத்து வச்சுருவாங்க. அண்ட் அதுக்கப்புறமா அம்மனுக்கு ஊதுபத்தி காமிக்கிறது, தீபாராதனை காமிக்கிறதுன்னு ஒரு குட்டி பூஜை செஞ்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா கரகம் தூக்கக்கூடிய பூசாரி. இவங்களுக்கு சாமி வரவழைச்சு இவங்க அருவாள் மேலே ஏறி நின்று குறி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களுடைய தலையிலே வந்து கரகம் வந்து தூக்கி வைப்பாங்கங்க. கரகம் எடுத்ததுக்கப்புறமா அந்த ஆரவாரம் இருக்கே, அடேங்கப்பா, அதுக்காகவே எப்படா திருவிழா வரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து எதிர்பார்த்துட்ருப்போம். ஸோ அந்த ட்ரம் செட் சவுண்டு, அதுக்கப்புறமா வெடி போடுற அந்த லைட்ஸு சவுண்டு, பசங்களோட விசில் சவுண்டு, அதுக்கப்புறமா அந்த ஜோஷாக கத்தக்கூடியது, இது எல்லாமே கேட்கும்போது அவ்வளோ ஒரு வைபாக இருக்கும். திருவிழா இப்போ தாண்டா ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்ட் செட்லேயே வந்து இருக்கும். அண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு வைபு வந்து எப்படா வரும், வருஷத்தில் ஒரு தடவை தானே அப்படின்னு சொல்லி அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸாக இருக்கட்டும், சூப்பராக டான்ஸ் பண்ணி அவ்வளோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வந்து கோயிலுக்கு வந்து நாங்கள் அழைச்சிட்டு போவோம்.
சூப்பர் டூப்பர் ஆரவாரத்தோட அம்மனை வந்து கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறமா வந்து கரகத்தை வந்து இறக்கிட்டு அப்படியே வந்து கோயிலுக்குள்ளே வந்து கொண்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அம்மனுடைய கருவறையில் வந்துட்டு அம்மனுடைய கரகத்தை வச்சுருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா அம்மனுக்கு வந்து திருப்பியும் வந்துட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு அபிஷேக ஆராதனை வந்து நடக்கும். ஸோ அதுக்கப்புறமா பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கற்பூர ஆராதனை, விபூதி எல்லாமே வந்து கொடுத்துட்டு ஸோ எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ அன்னையோட திருவிழா டைமிங் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ வந்து கரகம் வந்து செஞ்சு கோயிலுக்கு கொண்டுட்டு வரும்போதே டைமிங் வந்து கிட்டத்தட்ட 1 o'clock ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் டே என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள்.
The next day.
And இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டே நைட் வந்து எடுத்தது. ஸோ வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து பால் குடம் எடுக்கிறது, பொங்கல் வைக்கிறது, கிடா வெட்டுறது, அந்த மாதிரி நிறையா வந்து நடக்கும். அந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் கேப்சர் பண்ணல. Because வீட்டில் வந்து கெஸ்ட்டை வந்து பார்க்குறதுக்கு, வீட்டில் உள்ள வேலையை பார்க்குறதுக்கே டைம் வந்து சரியாயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக அந்த கிளிப்பிங்ஸையும் ஆட் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம், அதாவது நைட் 6 o'clock இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். எதுக்கு அப்படின்னா காப்பு கட்டியிருந்தாங்க இல்லையா சிலா குத்துறதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக வந்து கெட்டப் மாதிரி நம்ம வந்து போடணும். லைட்டாக பவுட்ரு போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஐப்ரோஸ்லலாம் கலர் போட்டு வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நெத்தியில் பொட்டு வைக்கிறது, பட்டை போடுறது, ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஹெட்டில் வந்து ஒரு கர்ச்சீஃப் வந்து கட்டிக்குவாங்க. ஸோ வந்து மேலில் வந்து சட்டை எதுவும் போட மாட்டாங்க, சட்டையோ பனியனோ போட மாட்டாங்க. ஏன்னா வந்து சிலா வந்து குத்தணும். ஸோ அது வந்து இந்த செஸ்ட் ரீஜியனில் தான் வந்து குத்துவாங்க. அண்ட் வந்து எப்பயுமே சிலா குத்தும் போது போடக்கூடிய ஒரே அந்த ஒரு ட்ரௌசர் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து வியர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்னுடைய நாத்தனார் எல்லாருமே வந்து சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா செட் சாரீ வந்து வாங்கியிருந்தோம். இந்த வருஷ திருவிழாக்கு வருஷ வருஷம் வாங்குறது உண்டு. ஸோ இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஜிகு ஜிகுன்னு நாவல் பழ கலரில் வந்து சாரீ வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த சாரீ செட் சாரீ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ எல்லாமே வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே வந்துட்டு கோயிலுக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இந்த மாதிரி சிலா குத்த போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக வந்து ட்ரம் செட் வைக்கிறது வந்து வழக்கம். ஸோ நாங்களும் வந்து ட்ரம் செட் வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஹஸ்பண்டை வந்து வீட்டில் இருந்து கோயிலுக்கு வந்து அழைச்சிட்டு போயிருந்தோம்.
ஸோ மக்களை, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் 1000 செலா. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து திருவிழாக்கு செஞ்ச நேர்த்தி கடன், ஓகேங்களா? ஸோ நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி வர்றதுக்குள்ளேயே சூப்பராக செலா வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து பிள்ளையார் கோயில் போனதுக்கப்புறமா குட்டியாக வந்து ஒரு பூஜை, கற்பூரம் ஏற்றிட்டு பூஜை பண்ண உடனே ஹஸ்பண்ட்க்கு வந்து சாமி வந்துச்சு. ஸோ அதோடையுமே எல்லாருமே சேர்ந்து வந்து செலா வந்து குத்தி விட்டுட்டாங்க, ஓகேங்களா? ஸோ வந்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹிப்பில் வந்து ஒரு பெல்ட் மாதிரி இருக்கும். ஸோ வந்து இந்த பெல்ட் மாட்டிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த செஸ்ட் போர்ஷனில் வந்து குத்தி விட்டுருவாங்க. அண்ட் பேலன்ஸில் இருக்கக்கூடிய வெயிட் எல்லாமே வந்து தலையில் வந்து வர்ற மாதிரி வந்து செட் பண்ணிடுவாங்க, தலையிலையும் வந்து வச்சுருவாங்க, ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து செலா வந்து 1000 செலா வந்து குத்துவாங்க. ஸோ குத்துனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் கோயிலில் வந்து ஒரு ரவுண்ட் வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கோயில் போக வேண்டியதுதான். ஸோ கோயில் போகும்போது அப்படியே வந்து தலையில் வச்சுட்டாங்க அப்படியே வந்து கடகடன்னு போயிடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நின்று பொறுமையாக சாமியாடி அந்த வந்து விளையாடி போகிறது அப்படின்னு சொல்லி எங்கள் ஊர் பாஷையில் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து போகணும். ஸோ என்னோடய ஹஸ்பண்டும் வந்து அந்த மாதிரி தான் போனாங்க. ஸோ வந்துட்டு அங்கங்கே வந்து பின் பண்ணியிருக்கிறனால பிளட்லாம் வந்து வரும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடம்பு ஃபுல்லாகவே வந்து திருநீர் வந்து ஏற்கனவே பூசியிருப்பாங்க. அண்ட் இடையில இடையில வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அத்தை வந்து பேக் சைட்லேருந்து திருநீர் வந்து போட்டுகிட்டே வருவாங்க, தூவிட்டே வருவாங்க. அண்ட் சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி தண்ணி கொடுக்கறது, அதுக்கப்புறமா வந்து விசிறி விடுறது அதெல்லாம் வந்து செய்வாங்க. அண்ட் வந்து இவங்க தான் சாமி ஆடிட்டு போகிறாங்க, நீங்கள்லாம் ஏமா ஆடுறீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டில் ஒரு கொஸ்டின் இருக்கலாம். ஸோ திருவிழா அப்படின்னாலே ஒரு வைப்பு தான், என்ஜாய்மெண்ட் தான். ஸோ வந்துட்டு எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா போத் பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும் அவங்க வந்து வைப் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து லிபரலாகவே யார் வேணால் வந்து டான்ஸ் பண்ணலாம். ஸோ நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னுடைய அண்ணிங்க எல்லாருமே சேர்ந்து வந்து சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணோம். அண்ட் சைட்லேயுமே என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு என்னென்ன தேவையோ அவங்கள எப்படி கேர் பண்ணி பார்த்துக்கணுமோ அப்படியுமே வந்து நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டோம். ஸோ என்னுடைய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கேரிங்காக வந்து விசிறி விடுறது, அதுக்கப்புறமா தண்ணி கொடுக்கறது எல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. சும்மா வீடியோக்காக சொல்லலைங்க, என்னுடைய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எப்பயுமே ரொம்ப சப்போர்ட்டிவ். நாங்கள் தூத்துக்குடியில் இருந்தாலும் சரி, இல்லை வில்லேஜில் இருந்தாலுமே சரி, ரொம்ப பாண்டிங்காக இருப்பாங்க. ஸோ அன்னைக்குமே வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டை ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ கூடவே வந்து வந்திருந்தாங்க. அண்ட் என்னோட ஹஸ்பண்ட் வந்து சாமி ஆடின ஆட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெல்ட்டே வந்து அந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறமா துண்டு வச்சு அதை வந்து டைப் பண்ணி அவங்களுக்கு விசிறி விட்டு ஜூஸ், அதுக்கப்புறமா வந்து தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அகெயின் வந்து கோயிலை வந்து சுற்ற ஆரம்பித்தோம். கோயிலை வந்து ஒரு 3 ரவுண்ட்ஸ் வந்து வந்ததுக்கப்புறமா நம்ம சிலா வந்து இறக்கிடலாம். ஸோ இறக்குனதுக்கப்புறமா வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து விபூதி போட்டு சாமியெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்தோம். ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அகெயின் வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து பூஜை ரூமில் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா தான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு விரதத்தை வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறமா ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட்டுங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 12 மணி வாக்கில் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாவிளக்கு வைக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ இந்த வருஷம் தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் மாவிளக்கு வைக்கிறேன். ஸோ வந்து பொங்கல் வச்சது ஃபர்ஸ்ட் டைம், மாவிளக்கு எடுக்கிறது ஃபர்ஸ்ட் டைம். இந்த திருவிழா ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு ரொம்பவே க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருந்தது. நிறைய விஷயங்கள் நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வேண்டுதல் வச்சுருக்கவங்க மாவிளக்கு வச்சுட்டு அப்படியே வந்து படுத்துக்குவாங்க. அண்ட் வந்து வேண்டுதல் இல்லாதவங்க எல்லாருமே வந்து விளக்கு ஏற்றிட்டு அப்படியே வந்து உட்காந்துக்குவாங்க. கொஞ்சம் நேரம் பிரார்த்தனை பண்ணதுக்கப்புறமா அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம வந்து கிளம்பிடலாம் அவங்கவுங்க வீட்டுக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் தூங்க போகும்போது டைம் வந்து நைட் 2:30 இருக்கும். ஸோ வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. செகண்ட் டே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி திருவிழா அன்னைக்கு. அண்ட் வந்து அடுத்த நாள் அப்படியே கண்டினியூ பண்ணி பாருங்க.
The next morning.
And இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ கிளிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் எடுத்தது. ஸோ எதுக்காக ஊர் மக்கள் எல்லாரும் வந்து கோயில் முன்னாடி திரண்டு நிற்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அம்மனுடைய கரகத்தை வந்து தண்ணியில் வந்து கரைக்கக்கூடிய நாள், ஓகேங்களா? ஸோ மூணாவது நாள் வந்து அந்த விசேஷம் தான் வந்து நடக்கும். ஸோ எல்லாருமே வந்து ஊர்லேருந்து பார்க்க வந்திருக்காங்க. ஸோ அகெயின் வந்து எப்படி வந்து அம்மனை வந்து கூட்டிகிட்டு வந்தோமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆரவாரத்தோட அம்மனுக்கு ஒரு குட்டி அர்ச்சனை வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதே மாதிரி சாமி அழைச்சி அந்த பூசாரி வந்து பார்த்திங்கன்னா கரகத்தை வந்து தூக்கிட்டு போவாங்க. அதே மாதிரி வீட்டில் நிறைய பேர் வந்து முளைப்பாரியெலாம் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களும் வந்து இந்த முளைப்பாரி எல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அதே கிணத்தங்கரைக்கு வந்து போயிடுவாங்க. போயிட்டு ஸோ அம்மனுடைய அந்த ஃபேஸு, அம்மனோட அசசரிஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மனுக்கு யூஸ் பண்ண அந்த வேப்பிலை, அதுக்கப்புறம் அந்த பூவு, மாலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் வந்து விட்டுருவாங்க. ஆஸ் the same வந்து பார்த்திங்கன்னா பூசாரி, அதுக்கப்புறமா வந்து இந்த கோயில் பணியில் இருந்தவங்க எல்லாருமே வந்து அந்த தண்ணியிலே நீராடிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அம்மனோடைய அந்த திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்திங்களா, அந்த ரூம்லேருந்து பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸையும் அகெயின் கொண்டு போய் வச்சுட்டு அங்கேருந்து மஞ்சள் தண்ணி கரைச்சிட்டு வந்து எல்லார் மேலேயும் தெளித்து விடுவாங்க. Because மூணாவது நாள் வந்து மஞ்சள் தண்ணி விளையாட்டு விழா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வந்து வீட்டிலேருந்து யாருமே வெளியிலே வர முடியாதுங்க. எல்லார் மேலேயும் மஞ்சள் தண்ணி அடிப்பாங்க, முட்டை அடிப்பாங்க, ஏன் இந்த கஞ்சி தண்ணி, கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கூட அடிப்பாங்க. ஸோ வந்து அன்றைக்கி சேஃப்டியாக இருந்துக்கணும். பட் என்னதான் இருந்தாலும் எங்கள் அண்ணிங்க வந்து என் மேலே வந்து மஞ்சள் தண்ணி அடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட் மேலே வந்து முட்டைலாம் அடித்தாங்க. நிறைய வீடியோ கிளிப்ஸ் வந்து என்னால் எடுக்க முடியல.
ஏங்க பக்கத்துல ஒரு ஆள் நிக்கிறான் பாருங்கங்க. அவனை புடிங்கங்க, லோஜ புடிங்கங்க, லோஜ புடிங்கங்க. ஏன் அவன் கையில இன்னொரு முட்டை வச்சிருக்காங்க.
ஸோ எப்படியோ முக்கியமான இன்சிடென்ட்ஸ் எங்கள் ஊர் திருவிழாவில் 3 நாள் நடந்த முக்கியமான இன்சிடென்ட்ஸை வந்து உங்களுக்கு நான் வந்து கேப்சர் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ வந்து பார்த்ததுல உங்களுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாகவும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from Mammukutty family. Bye.